நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து வீட்டில் இருக்கிற கலர் ஃபிஷ்ஷஸ்லாம் பார்க்க போகிறோம். இதை பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ தெரிகிறது வந்து கப்பீஸோட குட்டிங்க. எப்படியும் இதில் ஒரு ஃப்ரை வந்து ஒரு ஐம்பது கிட்ட இருக்கும். டெய்லி குட்டி போட்டுக்கிட்டே தான் இருக்குதுங்க. அது தனியாக ஒரு பாட்டிலில் போட்டு வச்சிருக்கோம். இது இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கிற கலர்ஃபுல்லான கப்பீஸு. இதெல்லாம் பார்க்கும்போதே வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு கலரு. இதெல்லாம் நம்ம கொளத்தூரில் போய் மீன் மார்க்கெட்டில் போய் கலர் ஃபிஷ்ஷஸ் மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வந்தது. அந்த இலைகளும் பாருங்கள் எவ்வளோ பச்சை பசேல்னு எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் நம்ம ஆக்சிஜன் பைப்பும் கொடுத்துருக்கோம். இதுக்கு அடுத்து வந்து நம்ம கப்பீஸில் அப்புறம் பிளாக் மாலி, ரெட் மாலி இதெல்லாம் வந்து பெரிய பெரிய சைஸ் இங்கே பக்கெட்டில் போட்டு வச்சுருக்கோம். பத்து லிட்டர் பக்கெட்டில். அது உங்கள் சைஸ் தெரியுதான்னு தெரியல. எப்படியும் ஒரு மூணு இன்ச்சு இருக்கும். எல்லாம் பெரிய பெரிய கப்பி, பெரிய பெரிய பிளாக் மாலி. டெய்லி குட்டி போட்டுக்கிட்டே தான் இருக்குதுங்க. அதனால் இது தனியாக போட்டு குட்டிகள் மறைஞ்சு இருக்கிறதுக்கு அந்த இலைகளையும் போட்டு வச்சுருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.